மன வாழ்க்கை. பெண்களின் ஜாதகத்தில் லக்னம் நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திர ஸ்தானங்களில் சுப கிரகங்கள் இருப்பது இன்பமான இல்வாழ்க்கை. இதில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சுபமங்கள யோகம். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை என்பது எந்த லக்னம் எந்த ஸ்தானம் என்பதை வைத்து முடிவு செய்யப்பட வேண்டும். ஆண் பெண் இருவரின் ஜாதகத்திலும் சுக்கிரன் செவ்வாய் இணைந்து காணப்பட்டால் அது காதல் பொருத்தம், காம பொருத்தம், யோனி பொருத்தம் உத்தமம் என்று எடுத்துக்கொள்ளலாம். திருமணத்திற்கு ஜாதகம் பார்ப்பவர்கள் இதை போன்ற விஷயங்களிலெல்லாம் கவனம் செலுத்துவது அவர்களுடைய மன வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும்.